ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போதைக்கு நம்ம முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முருங்கைப்பூ கண்ணுக்கு நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லது, குழந்தைகளுக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. 3 பெரிய வெங்காயம் தோல் சீவி வச்சு பொடி பொடியாக நறுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கியாச்சு. அதன் பிறகு முருங்கைப்பூவில் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அலசி அரைக்க தேவையான பொருள் எடுத்தாச்சு. வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளவத்தல், சிறிது கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நன்றாக வதக்கவும். உப்பு சிறிதளவு உப்பு. நன்கு அலசி வைத்த முருங்கைப்பூவை நாம் அதில் போடலாம். அரைத்து வைத்த தேங்காய் விழுதை அதில் போட்டு நன்கு கிளறவும். கடைசியாக சிறிதளவு தேங்காய் ஊற்றி நன்கு கிளறி விடவும். அவ்வளோதான், சுவையான முருங்கைப்பூ பொரியல் ரெடி.